ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருக்கு மிக மிக நன்றாக ஓடிய 34 வெற்றி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆருக்கு பல படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது mgr நடித்து 120 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். இதில் 100 நாள் படங்கள் கணக்கில் வராது. 1947 வெளிவந்த ராஜகுமாரி 130 நாட்கள் ஓடியிருக்கிறது. 1950 வெளிவந்த மருதநாட்டு இளவரசி 120 நாட்கள் ஓடியிருக்கிறது. 1950 வெளிவந்த மந்திரிகுமாரி 120 நாட்கள் ஓடியுள்ளது. 1951 வெளிவந்த மர்மயோகி 125 நாள் ஓடியிருக்கிறது. 1954 வெளிவந்த மலைக்கள்ளன் திரைப்படம் மதுரை தங்கம் தியேட்டரில் 100 நாட்கள் ஓடியிருப்பதால் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக எடுத்துக்கொள்ளலாம். 1955 வெளிவந்த குலேபகாவலி 150 நாள் ஓடியிருக்கிறது. 1956 வெளிவந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் 150 நாட்கள் ஓடியுள்ளது. 1956 வெளிவந்த மதுரை வீரன் 180 நாள் ஓடியுள்ளது. 1957 வெளிவந்த சக்கரவர்த்தி திருமகள் 120 நாள் ஓடியுள்ளது. 1958 வெளிவந்த நாடோடி மன்னன் 145 நாட்கள் ஓடியுள்ளது. 1961 வெளிவந்த திருடாதே 125 நாள் ஓடியுள்ளது. 1961 வெளிவந்த தாய் சொல்லை தட்டாதே 125 நாட்கள் ஓடியுள்ளது. 1962 வெளிவந்த தாயை காத்த தனையன் 125 நாள் ஓடியுள்ளது. 1964 வெளிவந்த வேட்டைக்காரன் 120 நாட்கள் ஓடியுள்ளது. 1964 வெளிவந்த பணக்கார குடும்பம் 125 நாட்கள் ஓடியுள்ளது. 1965 வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை 210 நாள் ஓடியுள்ளது. 1965 வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் 140 நாட்கள் ஓடியுள்ளது. 1966 வெளிவந்த அன்பேவா 150 நாட்கள் ஓடியுள்ளது. 1967 வெளிவந்த காவல்காரன் 125 நாள் ஓடியுள்ளது.
1968இல் வெளிவந்த குடியிருந்த கோயில் 133 நாட்கள் ஓடியுள்ளது. 1968இல் வெளிவந்த ஒளிவிளக்கு 147 நாட்கள் ஓடியுள்ளது. 1968இல் வெளிவந்த ரகசிய போலீஸ் 115 120 நாள் ஓடியுள்ளது. 1969இல் வெளிவந்த நம் நாடு 133 நாட்கள் ஓடியுள்ளது. 1969இல் வெளிவந்த அடிமை பெண் 175 நாள் ஓடியுள்ளது. 1970இல் வெளிவந்த மாட்டுக்கார வேலன் 180 நாள் ஓடியுள்ளது. 1970இல் வெளிவந்த எங்கள் தங்கம் 120 நாள் ஓடியுள்ளது. 1971இல் வெளிவந்த ரிக்ஷாக்காரன் 161 நாள் ஓடியுள்ளது. 1972இல் வெளிவந்த நல்ல நேரம் 120 நாள் ஓடியுள்ளது. 1973இல் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் 243 நாட்கள் ஓடியுள்ளது. 1974இல் வெளிவந்த உரிமை குரல் 200 நாள் ஓடியுள்ளது. 1975இல் வெளிவந்த இதயக்கனி 150 நாட்கள் ஓடியுள்ளது. 1975இல் வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன் 120 நாள் ஓடியுள்ளது. 1976இல் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு 125 நாள் ஓடியுள்ளது. 1977இல் வெளிவந்த மீனவ நண்பன் 120 நாட்கள் ஓடியுள்ளது. இந்த 34 படங்களும் எம்ஜிஆருக்கு 120 நாட்களுக்கு மேல் ஓடி மிக பெரும் வெற்றி பெற்று வசூலில் சாதனை படைத்த படங்களாகும். mgr நடித்த 100 நாள் படங்களை இந்த பட்டியலில் சேர்க்கவில்லை. 120 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை மட்டும் குறிப்பிட்டிருக்கிறேன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.